முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இது யூஷுவல் மிராக்கல் வீடியோ கிடையாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் வந்து மிராக்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வீடியோ. என்னென்னா, நம்ம என்னதான் கடவுள் bakthi இருந்தாலும் சில சமயம் வந்து ஒரு கேள்வி வந்துடும் எப்படியாவதும். முருகா, நீ என் கூட இருக்கியா இல்லையா? எனக்கு நீ இருக்கிறதாகவே எனக்கு தெரியலையே, ஏதோ அறிகுறி காட்டு அப்படின்னு கேட்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அது எவ்வளோ பெரிய murugan அடியவராக இருந்தாலும் இந்த நிலையை தாண்டி தான் அந்த ஒரு அட்வான்ஸ்டாக ஒரு பக்குவமான நிலைக்கு போக முடியும். ஸோ ஏன் வந்து இந்த கேள்வி வருது அப்படின்னா, நமக்கு எப்போ வந்து ஒரு பிரச்சனையோ, எப்போ நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக இருக்கோமோ, அப்போது முருகப்பெருமான் கிட்டேருந்து ஏதோ ஒரு குறி கிடைக்காதா, அப்படி ஏதோ ஒரு இறை அனுபவம் கிடைக்காதா? அந்த இறை அனுபவம் அப்படிங்கிறது எப்படின்னா, அது நீங்கள் அதிசயம், மிராக்கள், அற்புதம் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு குறிக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். அது கிடைக்கல அப்படின்னா தான் இந்த கேள்வி வரும். ஸோ அது எல்லோருக்கும், உங்களுக்கும் அந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னா இந்த வீடியோவோட முடிவில் உங்களுக்கான பதில் வந்து கண்டிப்பாக கிடைச்சிரும். ஏன்னா அதுக்கு நீங்களும் காரணம் அல்ல, அதுக்கு முருகப்பெருமானும் காரணம் அல்ல. என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே மாதிரி அந்த இறை அனுபவங்களை எப்படி வந்து நமக்கு பெற முடியும் அப்படிங்கிறதும் மிக மிக எவ்வளோ முடியுதோ அவ்வளோ எளிமையாக வந்து நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இந்த கேள்வி எனக்கும் நிறைய வாட்டி வந்து, ஏன் வந்து திடீர்னு murugan ரொம்ப சைலண்ட்டாக இருக்க மாதிரி இருக்காரு, ஏன் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் ரொம்ப எனக்கு எப்போ வேணுமோ அப்போ வந்து அமைதியாக இருக்காரு அப்படிங்கிறது எனக்குள்ளே வந்து தான் நான் அதை தேடி அதுக்கான பதிலை தேட போக தான் இன்னைக்கு வந்து அதை எந்த பதிலை எல்லாருக்கும் சொல்லணும், எனக்கு புரிஞ்சுக்கிட்ட விஷயத்த எல்லோருக்கும் சொல்லணும், அப்போ வந்து எல்லோருக்கும் பதில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நோக்கம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் உங்கள் வாழ்க்கையில் பல பயன்களை தரக்கூடிய வீடியோக்கள் வந்துட்டுருக்கு. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸ்க்ரீனில் காட்டுற இந்த நம்பர் ரம்யா சகோதரியோட நம்பர். எதுக்குன்னா thiruppugazh புத்தகம் சரி, இப்போ வந்திருக்கிற velmaaral அல்லது ரத்தின பேழை ரெண்டும் ஒரே புக்கு தான். ஸோ ரத்தின பேழை புக்கு வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கும் இந்த நம்பரை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். திருப்புகழில் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருப்புகழ்கள் இருக்குது, ரத்தின பேழையில் எல்லாமே இருக்குது. ஸோ முருகப்பெருமானுக்குரிய முக்கிய பதியங்கள் அத்தனையும் ஒரே புக்கில் அழகாக வந்து முருகப்பெருமான் செதுக்கி கொண்டு வந்திருக்காரு. பல அதிசயங்களை புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த புக்ஸ் வேணும்னா நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் கண்ணு முன்னாடி வந்து ஒரு காட்சியை உருவகப்படுத்திக்கோங்க. நீங்கள் அந்த சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. என்னென்னா, ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது. நீங்கள் ஒரு ஹாலுக்கு போகிறீங்க. அங்கே போகும்போது கூட்டமெல்லாம் இன்னும் எதுவும் வரல. ஸோ ஓரமாக உட்காந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறீங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே நல்ல மெலடியான ஒரு சாங் வந்து ப்ளே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் அதை கேட்டு அப்படியே ரசிச்சுட்டே உட்காந்துட்ருக்கீங்க. அப்போ வந்து கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வர்றாங்க. ஸோ என்ன ஆகுது, ரொம்ப ஒரு சலசலப்பு அதிகமாகுது. நீங்க வந்து ஃபுல்லா உங்கள கூப்பிடுறாங்க, இங்க கூப்பிடுறாங்க, எல்லார்ட்டயும் போய் பேசுறீங்க. இந்த மாரி ஒரு சூழ்நிலை வருது. அதுக்கப்புறம் நீங்க யோசிச்சு பார்க்குறீங்க. ஆரம்பத்தில வந்து நீங்க ரசிச்சு கேட்ட அந்த பாட்டு, அந்த ஓடிட்டே தான் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பாட்டு வந்து என்னாச்சு? அதுக்கப்புறம் என்ன சாங் வந்தது? என்னங்கிறது உங்களுக்கு எந்த ஐடியாவுமே இருக்காது. ஏன்னா, நீங்க இந்த கூட்டத்தில நீங்க பிஸியா இருக்கீங்க. ஓகே. அதே மாரி நீங்க கூட்டமே வரல அப்படின்னா கூட, நீங்க தனியா வீட்டுல ஒரு இடத்துல ஒரு ரூம்ல இருக்கீங்க. வீட்ல வந்து அதே மாரி நீங்க ஒரு சாங் போட்டு விட்டுட்டு கேட்டுட்ருக்கீங்க. நல்லாருக்கு. ரொம்ப மனசுக்கு இதமா இருக்கு கேட்டுருக்கீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இப்ப வேலை செய்ற ஆஃபீஸ்ல வந்து பயங்கர ஒரு தட்டுப்பாடு வருது. ஒரு சிச்சுவேஷன்ல வந்து உங்களுக்கு வேலை போயிருமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் வந்து உங்க ஆஃபீஸ்ல வேலை செய்றவங்க கூப்பிட்டு உங்களுக்கு சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு அது எப்படி ஒரு அதிர்ச்சியா இருக்கும், எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் வந்து நீங்க உங்களுடைய மைண்ட் ஸ்டேட் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் அந்த பாட்டு என்னவோ நீங்க பாட்டு பாடுறதும் உங்களுக்கு தெரியாது. அந்த பாட்ட நீங்க நிறுத்த கூட மறந்துருவீங்க. அது பாட்டுக்கும் அடுத்தடுத்த பாட்டுகள் ஓடிட்டே இருக்கும். ஆனா என்ன பாட்டு ஓடுச்சுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியாது. ஏன்னா உங்க மைண்ட் ஃபுல்லா பயங்கரமா ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டா இருக்கு. ஓகே. இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு மேபி புரிஞ்சிருக்கலாம். இப்போ நமக்கு வந்து அந்த இறை அனுபவங்கள் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? முருகப்பெருமான் குறி காட்டுற அனுபவங்கள்னா என்ன? அதாவது ஒரு ஆட்டோல யாமிருக்க பயமேன் போறதுல இருந்து, கரெக்டான சமயத்துல YouTubeல ஒரு மெசேஜ் வர்ற வரைக்கும், இல்ல வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வர மாரியும், இல்ல கனவுகள் வர்றதும், இந்த மாரி அனுபவங்கள் எதுவுமே இல்ல அப்படின்னா, நீங்க விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டா கூட, அவர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சு ஐ மீன் உங்களுக்கு தெரியாம போயிடும். இந்த மாரி அனுபவங்கள் சில சமயம் கிடைக்குது. சில சமயம் வந்து என்ன முட்டி மோதினாலும், எந்த ஒரு அறிகுறியுமே இல்லையே முருகா! நீ இருக்கியா? இல்லையா? அப்படிங்கிறது தான் நமக்கு இப்போ பிரச்சனையே. அதுதான் இப்போ டாபிக்கே. ஸோ இப்போ நான் சொன்ன எக்ஸாம்பிள் மாதிரி, அந்த மெலடியான ஒரு சாங் இருக்கு இல்லைங்களா? ஒரு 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 ஃபங்ஷன் ஹால்ல அந்த பாடின சாங்கா இருக்கட்டும், ஒரு வீட்ல வந்து நம்ம கேட்கக்கூடிய சாங் ஆகட்டும், அந்த மெலடியான சாங் தான் முருகப்பெருமானுடைய பிரசன்ஸ், அவருடைய ஆசீர்வாதம், அந்த குறிகள். அது எப்ப நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, நம்ம ரிலாக்ஸ்டா வந்து மைண்ட வந்து ஒரு ஒரு ஃப்ரீயா இருக்கும்போது மட்டும் தான் உங்களுக்கு அந்த மியூசிக் உங்களுக்கு கேட்கும். எப்போ சில கூட்டங்கள் வர ஆரம்பிக்கும்போது, அதாவது உங்களுடைய கவனம் வெளி உலக வாழ்க்கையில ரொம்ப பிஸியான விஷயத்தில டிஸ்ட்ராக்ட் ஆகி இருக்கும்போது, அந்த பாட்டு உங்களுக்கு கேட்காது. அதுதான் அந்த ஃபங்ஷன் ஹால்ல நடந்தது. அதே மாரி உங்களுடைய லைஃப்ல மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் வரும்போது, நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாலும், அந்த என்னதான் அமைதியான சூழ்நிலை இருந்தாலுமே வீட்ல, நம்ம அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ்லயோ, மனப்பதட்டம், மனக்குழப்பம், ரொம்ப அதிகமான கவலை, துக்கம் இப்படி நம்மளுடைய லைஃப்ல நடக்கிற ப்ராப்ளத்தால நம்ம வந்து அந்த நம்மளோட மைண்ட் ஒரு ஸ்டேட்டுக்கு போகும். அந்த ஸ்டேட்ல போகும்போது எந்த மியூசிக் என்ன போட்டாலும் உங்களுடைய காதுல வந்து உள்ளேயே போகாது. அது உங்களுக்கு ரீச்சே ஆகாது. உங்க சோலுக்கு அது ரீச்சே ஆகாது. அதுதான் காரணம். அப்போ முருகப்பெருமான் இருக்கிற அந்த பிரசன்ஸ் எதுவுமே எப்ப வேணுமோ அப்ப உங்களுக்கு கிடைக்காது.
அதனால தான் நான் சொன்னேன், இதுக்கு காரணம் நீங்களும் அல்ல, முருகப்பெருமானும் அல்ல. இது காரணம் அப்படிதான் நம்மளோட பிரெயினே வேலை செய்யுது. அது வந்து என்னன்னா ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இதுவும் அது நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எளிமையா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா அது புரிஞ்சாதான் நீங்க என்ன ஸ்டேட்ல இருக்கீங்க, நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிம்பிளா நான் சொல்றேன். ஸோ அந்த பிரெயின் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃப்ரீக்வன்சி மாறிட்டே இருக்கிறனால அந்த ஒரு பேண்ட், அந்த ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே நான் சொல்றேன். அதனால தான் வந்து சில சமயம் நம்ம பேசுறது கடவுளுக்கு ரீச் ஆகாது, இல்ல கடவுள் வந்து பதில் சொல்றது முருகப்பெருமான் மட்டும் இல்ல, சிவபெருமானாவும் இருக்கலாம், விநாயகர் பெருமானாவும் இருக்கலாம். எந்த கடவுளா இருந்தாலுமே அவங்க வந்து எப்பவும் அவர்களுடைய அருள் நமக்கு எப்பவுமே நிறைஞ்சு இருக்கு. அதுதான் கடவுளின் குணம். அவங்க வேணுங்கும் போது பார்த்துட்டு ஓகே இந்த பொண்ணுக்கு எதனா பண்ணுவோம் அப்படிங்கிறதும், இல்ல இல்ல போதும் போதும் அப்படின்ட்டு இன்னொருத்தர்கிட்ட போறது அந்த கான்செப்ட் கிடையாது. எப்பவுமே முருகப்பெருமான் நம்மளோட தான் இருக்காரு. அவர் வந்து அவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய அந்த அந்த குறிகளும் எப்பவுமே அவைலபிளா தான் இருக்கு. நம்ம தான் அப்பப்போ ஷட்டர் போட்டு மூடி வச்சுக்கிறோம். அது காரணம் வந்து நம்மன்னா நம்ம கிடையாது, நம்மளுடைய பிரெயினே அப்படிதான் வேலை செய்யுது. நமக்கு வந்து அவர் சொல்ற பதில் ரீச்சே ஆகிறது இல்லை. நம்ம ஒரு ரிலாக்ஸ் மைண்ட் செட்ல இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா, ஒரு பூ வேணும் முருகானா கிடைக்கும். உயிர் போற கட்டத்துல கேட்போம். ஆனா அமைதியா நின்னுட்டு இருக்க மாரி இருக்கும். அது காரணம் நம்ம அளவுக்கு அதிகமா எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, துக்கம், கவலை, எந்த மாரி ஒரு தேவையில்லாத எக்ஸ்ட்ரீம் எமோஷன் இருக்கும்போதும், நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் அவுட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா, நம்மள சுத்தி நமக்கே தெரியாம ஒரு கவர் போட்டு, ஒரு கூடாரம் போட்டு கூட்டுக்குள்ள இருக்கும்போது, அவர் என்ன பேசினாலும் நமக்கு கேட்காது. அதுதான் இங்க விஷயமே. ஸோ நமக்கு என்ன அந்த அந்த அறிகுறிகள் ஏன் நமக்கு முக்கியம்? முருகர் நமக்கு ஏன் வந்து அதை உணர்த்திட்டே இருக்கணும் அப்படின்னா நமக்கே தெரியும். அப்பதான் நமக்கு அது நம்பிக்கை இருக்கும். இன்னும் என்னன்னா, நம்ம லைஃப்ல வந்து நடக்கிற விஷயங்களுக்கு அவர் வந்து அவர்கிட்ட இருந்து சில குறிப்புகள் நமக்கு கிடைக்கும், ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வந்து இப்போ நம்ம பிரெயின் அப்படி என்ன ஸ்டேட்டுக்கு போகுது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த பிக்சர்ல பார்த்தீங்க அப்படின்னா, இதுதான் நம்மளுடைய ஒரு பீட்டா ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய பிரெயின் வந்து ஒரு ஹை ஃப்ரீக்வன்சில பரபரான ஒரு பதட்டத்தோட, ஸ்ட்ரெஸ்ஸோட, ஆங்ஸைட்டியோட, இல்லைன்னா அளவுக்கு அதிகமான கவலையோட இருக்கிறது இது. இப்போ லெஃப்ட் சைடு பார்க்கும்போது எவ்வளோ ஒரு பிஸி டிராஃபிக் இருக்கிற ரோடு பார்க்குறீங்களா, அப்படிதான் நம்ம பிரெயினில் இருக்கும். அதுதான் ரைட் சைடில் இருக்கிற அந்த இமேஜ் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே நிலைமையில தான் இருக்கும். ஸோ அவ்வளோ பரபரப்பாக நாய்ஸியாக இருக்கும். இதுக்கு பெயர் பீட்டா ஸ்டேட். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா அடிக்கடி இது நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த பீட்டா ஸ்டேட் தான் நமக்கு எத்தனை தான் கடவுள் நமக்கு பதில் சொன்னாலும், அப்படியே காத்துட்டு இருந்து நமக்காக வெயிட் பண்ணாலும், நமக்கு சுத்தமாக அதை ரீச்சே பண்ண முடியாத மாதிரி பண்ணுறது இந்த பீட்டா ஸ்டேட் தான். இது பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ரைட் சைடில், ஐ மீன் லெஃப்ட் சைடில் இருக்கிற பிக்சர் பாருங்கள். ஒரு லேக் இருக்குது, அழகான ஒரு ஒரு சீனரி இருக்குது. அப்போ வந்து உங்கள் மைண்டும் கிட்டத்தட்ட அந்த ஸ்டேட்டில் இருக்கும்போது ஒரு ப்ளசண்ட்டாக, ரிலாக்ஸ்டாக, லைஃப்பில் பெருசாக எந்த ப்ராப்ளம் இல்லை, அது பாட்டுக்கும் இருக்குது, நிம்மதியாக போயிட்டுருக்குப்பா லைஃபு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்குமோ அதுதான் இது. இது இறை அனுபவங்களை பொறுத்தளவுக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு மைல்டாக ஒரு காமான இடத்துல கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்கார்றதோ, நம்ம மைண்டை காம் பண்ணிக்கிறது, இல்லைன்னா லைட்டாக ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்னால இந்த ஆல்ஃபா ஸ்டேட்ல இருக்க முடியும். ஒரே நாள்ல வந்து நம்ம பல ஸ்டேட்டுகளுக்கும் மாறி மாறி ஸ்விட்ச் ஆகவும் முடியும். ஸோ எல்லாரும் ஆல்ஃபானா ஆல்ஃபாலேயே இருக்க மாட்டாங்க. அந்த மாரி. ஸோ இந்த இதில வந்து நமக்கு கொஞ்சம் இறை அனுபவங்கள் அங்கங்க, அங்கங்க நமக்கு கிடைக்கும். நம்ம நினைச்ச போது ஆட்டோவுல வந்து வேலும் மயிலும் துணைன்னு வரும். இல்ல முருகப்பெருமான் கனவுல வருவாரு. முருகர் பேர்ல இருக்கிற யாராவது கனவுல வரும். இந்த மாரி சொல்றேன். இந்த மாரி அனுபவங்கள் வந்து இந்த ஸ்டேட்ல கிடைக்கும். இப்போ அடுத்தது நீங்க இப்போ ஒரு இமேஜ் பார்க்குறீங்க இல்லையா? இதுதான் தீட்டா ஸ்டேட். இது இறை அனுபவங்கள் ரொம்ப அதிகமா கிடைக்கிற ஒரு ஸ்டேட்னா இது. எப்படின்னா இப்போ டீப்பா ஒரு ஃபாரஸ்ட், நீங்க லெஃப்ட் சைட்ல இருக்கிற இமேஜ் பாருங்க. அங்க காத்து இருக்கிறது கூட தெரியாத அளவுக்கு ஒரு அமைதி. நீங்க மட்டும் அங்க இருக்கீங்க அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. உங்க மனசுல வந்து உங்களுடைய எண்ணங்கள் மட்டுமே வந்து உங்களுக்கு துணைவனா இருக்கிற மாரி ஒரு ஸ்டேட். அந்த ஸ்டேட்ல வந்து உங்க அந்த அளவுக்கு ஒரு அமைதி உங்களுடைய மனசுல இருந்ததுன்னா, பிரெயின் வந்து தீட்டா ஸ்டேட் அப்படிங்கிறத ஸ்டேட்ல இருக்கும். அப்போ இந்த இதுல பார்த்தீங்கன்னா, நெறைய அந்த இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும். இப்போ நீங்க கேட்கறதுக்கு பதில் வந்து உடனே டக் டக்குன்னு கிடைக்கும். அது எந்த மாரி ஃபார்மேட்டா வேணாலும் இருக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, காமா ஸ்டேட். இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டான இறை அனுபவங்கள் கிடைக்கிறது. இது வந்து ஒரு லைட்னிங், ஒரு ஃப்ளாஷிங் மாரி, ஒரு மின்னல் வந்து ஃப்ளாஷ் ஆச்சு. அந்த அந்த ஃபுல்லா அந்த உலகத்துக்கே வந்து ஒரு வெளிச்சம் கிடைக்கிற மாரி ஒரு ஒரு மொமெண்ட் தான் வந்து காமா ஸ்டேட். இதில பார்த்தீங்க அப்படின்னா, <clears throat> ரைட் சைட்ல இருக்கிற இமேஜ் பார்க்கும்போது எப்படின்னா, நீங்களும் அந்த யூனிவர்ஸும் ஒண்ணு. யூனிவர்ஸோட கம்ப்ளீட்டா கனெக்ட் ஆயிருக்கிற ஸ்டேட் தான் இது. இந்த ஸ்டேட்ல இருக்கும்போதுன்னா கேட்டது கிடைக்கும். நீங்க இது வேணும், எனக்கு திடீர்னு எனக்கு பசிக்குது, ஆப்பிள் வேணும்னா எங்க இருந்தாலும் வரும். அந்த அளவுக்கு யூனிவர்ஸ் வந்து உங்களுக்காக வந்து கம்ப்ளீட்டா கனெக்ட் ஆகி வேலை செய்றது. இது அட்வான்ஸ் ஸ்டேஜ். இது நம்ம ரொம்ப பேசவே வேணாம். ஸோ மொதல் 3 ஸ்டேட் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ என்னன்னா, இப்போ உங்களுடைய சிச்சுவேஷன் எடுத்துட்டு, நீங்க இப்ப என்ன ஸ்டேட்டு? பீட்டாவா? ஆல்ஃபாவா? தீட்டாவா? நம்ம காமாவ விட்டுறலாம். தீட்டாவா? இந்த 3 ஸ்டேட்டுக்கு அப்பப்போ எப்போ போயிட்டு வர்றீங்க அப்படிங்கிறத நீங்களே அனலைஸ் பண்ண முடியும். ரொம்ப சிம்பிள் தான் இது. ரொம்ப குழப்பத்தில இருக்கீங்களா? நீங்க பீட்டா. அந்த மாரி தான். ஸோ அப்போ வந்து என்னன்னா, நமக்கு எப்போ குழப்பம் அதிகமா இருக்கோ, எப்போ வந்து துன்பங்கள் அதிகமா இருக்கோ, அப்ப வந்து முருகப்பெருமான் அமைதியா இருக்கிற மாதிரி தெரியறதுக்கு காரணம் அதான். அல்லது மெடிடேஷனே பண்ணாம வந்து எப்படி வந்து தீட்டா ஸ்டேட்டுக்கு போக முடியுமான்னா, போகலாம். நானே ஒரு எக்ஸாம்பிள். நான் மெடிடேஷன் பண்ணதே கிடையாது. ஆனா thiruppugazh புத்தக வேலை எப்ப ஆரம்பிச்சேனோ, அப்ப இருந்து நான் கிராஜுவலி பீட்டாலேருந்து ஆல்ஃபால இருக்கும்போதே ரிலாக்ஸ்டா ரொம்ப பாசிட்டிவா, ஏன்னா முருகப்பெருமான் ஆயிரக்கணக்கான மிராக்கிள் ஒரு பண்ணவும், புக்கு நிறைய பேர் வாங்கவும், எனக்கு வந்து ஃபுல்லா புக்கை பத்தியே அந்த வேலைகள் நான் ஈடுபடும்போது என்னை அறியாம நான் வந்து ஆல்ஃபாலேருந்து தீட்டா, தீட்டாலேருந்து காமான்னு நான் என்னால் ட்ராவல் பண்ணதை உணர முடிஞ்சுது. ஏன்னா முன்னாடி வந்து எனக்கு வராத கனவுகள், எனக்குள்ள கேட்காத குரல்கள் கேட்க ஆரம்பிச்சது. எனக்கு நினைக்கிறது நடக்க ஆரம்பிச்சது. ஆக்சுவலி உண்மையாவே நான் வந்து ஒரு 500 பேஜ் இருக்கிற புக்கில் எனக்கு இந்த பேஜ் வேணும், அங்கே இப்படி ஒரு சாப்டர் இருக்குன்னு தெரியும், எனக்கு அது வேணும் அப்படின்னு நினச்சி நான் ஓப்பன் பண்ணும்போது அது எனக்கு கிடைச்சிது. நான் உங்களுக்கு வீடியோவில் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், இன்னும் வந்து நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. அது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மெடிடேஷனே பண்ணல அப்படின்னா கூட கடவுளின் சிந்தனையும், அது என்ன சொல்கிறது, அந்த ரிலாக்ஸேஷன் ரெண்டுமே இருக்கும்போது நல்ல பாசிட்டிவாக தொடர்ந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும்போது, நம்மள அறியாம அந்த பிரெயின் வந்து அந்த ஸ்டேட்ல ரொம்ப நாளைக்கு இருக்கும்போது, கிராஜுவலா இதெல்லாம் எனக்கு நடக்க ஆரம்பிச்சது. அதுதான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இதுவே எனக்கு இந்த ஜான்வரியில் நான் ஒரு 10 நாள் வீடியோ போடல, உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான மொமெண்ட் வந்து போது, அப்படியே கையில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் அப்படியே கீழே போட்டால் இப்படி டங்குன்னு விழுந்து எல்லாம் க்ளோஸ் ஆயிருமோ, எல்லாம் செதறி போகுமோ, அது மாதிரி ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் எனக்கு எந்த ஒரு இன்ட்யூஷன் எதுவுமே கிடையாது. எல்லாமே அப்ரப்டாக ஸ்டாப் ஆச்சு. நான் திருப்புகழ் புத்தகத்தில் கேட்டால் பதில் கிடையாது, சாய் சச்சரித்தில் போய் கேட்டால் பதில் கிடையாது. எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் ஒரு ஸ்டேட்டில் இருந்தேன். அப்போ இருந்து மூவ் ஆகி ஃபுல்லாக ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு வந்துட்டு என்னை பற்றி நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிச்சு. இந்த மாதிரியே வந்து ஒரு பீட்டா ஸ்டேட்டில் இருந்துட்டு எப்படி திரும்ப வந்து ஆல்ஃபா தீட்டாக்கெல்லாம் போகிறது அப்படின்னா போக முடியும். அதுக்கு நம்பர் 1 மெடிடேஷன். மெடிடேஷன்னா ஜஸ்ட் அட்லீஸ்ட் அமைதியாக ஒரு இடத்துல ஓரமாக போய் உட்காந்தாலே அது ஒரு வகையான மெடிடேஷன் தான். ஸோ கண்ணை மூடிட்டு அமைதியாக டெய்லியும் ஒரே டைமில் ஒரே இடத்துல ஒரு அரை மணி நேரம் நீங்கள் உட்கார முடியுது, அட்லீஸ்ட் ஒரு கால் மணி நேரம் உட்கார முடியுது அப்படின்னா அதுவே வந்து உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொண்டு வரும். அது அட்வான்ஸ்டாக போக போக வந்து நீங்கள் தீட்டா காமா வரைக்கும் போகலாம். மெடிடேஷன் அப்படிங்கிறது ஏதோ பெரிய ஒரு ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும் உரியது, நமக்கானது இல்லை அப்படின்னு தான் நிறைய பேருக்கு அந்த ஒரு மைண்ட் செட் இருக்குது. அப்படி கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் அட்வான்ஸ்டாலாம் போக வேணாம். அரை மணி நேரம் ஒரே டைமில் ஒரே இடத்துல போய் உட்காந்தாலே அது போதும். அடுத்தது என்ன, மந்திரங்கள். ஸோ நீங்கள் வந்து இந்த மந்திரங்கள் கேட்குறதும் அதை சாண்ட் பண்ணுறது நீங்களாவே உச்சரிக்கிறதும் எந்நேரம் முருகப்பெருமானுடைய சிந்தனையில் இருக்கிறதும் வந்து ஈஸியாக வந்து அந்த ஒரு பாசிட்டிவிட்டி கொண்டு வரும். ஆல்ஃபா ஐ மீன் பீட்டாலேருந்து ஆல்ஃபாவுக்கு வர முடியும். அது நீங்கள் ஒரு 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 இன்னும் அதை அதிகப்படுத்திங்கன்னா உங்களால் வந்து தீட்டாவுக்கும் போய் இறை அனுபவங்கள் நிறைய மிராக்கிள்ஸ் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும். உங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கா? ஒன்றும் இல்லை, அமைதியாக நீங்கள் பாட்டுக்கு போய் உட்காந்து கண்டினியூஸாக ஓம் சரவணபவ சொல்ல ஆரம்பிங்க. போய் ஒரு விளக்கேற்றிட்டு மூலமந்திரம் சொல்ல ஆரம்பிங்க. இல்லைன்னா அந்த மாதிரி வீடியோக்கள் இருக்குது, அதை போட்டுவிட்டு அமைதியாக கேட்டுட்டு அப்படியே கண்ணை மூடி படுத்துருங்க. இல்லைன்னா சில மந்திரங்களுக்கு லலிதா சஹஸ்ரநாமமெல்லாம் வந்து பிரெயினை அது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் பீட்டா ஸ்டேட்டில் இருந்தாலும் நீங்கள் எந்த எஃபர்ட்டுமே எடுக்காமல் அதுவே ஆட்டோமேட்டிக்காக தீட்டா ஸ்டேட்டுக்கு, ஆல்ஃபா மட்டும் இல்லை தீட்டா ஸ்டேட்டுக்கே கொண்டு போயிடும். இதை வந்து அந்த ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சமஸ்கிருத மந்திரங்கள், அந்த வார்த்தைகள், அந்த சவுண்டுக்கு வந்து அப்படி ஒரு பவர் இருக்குது. அதனால தான் அந்த உச்சரிப்பு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது. ஸோ சில சமயம் நீங்கள் லலிதா சஹஸ்ரநாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமம், இல்லை ஓம் சரவணபவ இதெல்லாம் வந்து ஜஸ்ட் லிசன் பண்ணாலே உங்களோட மைண்ட் ஸ்டேட் வந்து உங்களை அறியாமல் வந்து மாறிடும், உங்களுக்கே தெரியாமல் மாறிடும். அது உங்களுக்கு லாங் டேர்மில் தொடர்ந்து பல வருடங்களாக மந்திரங்கள் சொல்லிட்டு வரவங்களை பாருங்கள், அவங்க லைஃப்பில் வந்து அவங்க நினச்சதெல்லாம் வந்து நடக்கும். இது மாதிரி பதியங்கள், அதாவது மந்திரங்கள் வழியாக நம்ம பீட்டாலேருந்து வர்றது ரெண்டாவது வழி. மூணாவது வழி இருக்கிறதுலையே ரொம்ப முக்கியமானது, நம்ம எல்லோருக்கும் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப அவசியமானது மூணாவது வழி என்ன அப்படின்னா சரணாகதி. நீங்கள் எவ்வளோ பெரிய ஹை பீட்டா ஸ்டேட்டில் நீங்கள் வந்து உச்சகட்ட ஒரு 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 பதட்டமான சூழ்நிலையில் உங்கள் லைஃப்பில் இருந்தாலுமே எல்லாத்தையும் நீங்கள் முருகர் காடில் வச்சுட்டு, இது என்னால் முடியாதுப்பா, இது நானே தூக்கி என்னால் சுமக்க முடியாது, இந்த நீ தான் பார்த்துக்கணும், இவங்ககிட்ட வச்சுட்டு நீ என்னவோ பண்ணிக்கோ, உன் அனுமதியோட தானே எல்லாமே நடக்குது, இது வந்து நீ எல்லாமே பார்த்துட்டு தானே இருக்க அப்படின்னு சொல்லி அவர் காலடியில வைக்கும்போது, உங்கள அறியாம உங்களுடைய அந்த பாரம் வந்து குறையிற ஃபீல் அது வரும் நல்லா. அதுதான் வந்து அந்த பீட்டா ஸ்டேட்லேருந்து ஒரு ரிலாக்ஸிங்கான ஒரு ஒரு ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு இன்ஸ்டன்ட்டா கொண்டு வரது இந்த சரணாகதி. ஸோ நீங்க ஒன்ஸ் ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு வந்துட்டாலே, அதுக்கப்புறம் நீங்க velmaaral, thiruppugazh இதெல்லாமே நீங்க வந்து படிக்க படிக்க உங்களுக்கு ஈஸியா அந்த தீட்டா ஸ்டேட்டுக்கு அதுவே கொண்டு போயிரும். அதனால அந்த சரணாகதிங்கிறது தான் உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட்டா வந்து ஒரு ஊசி போடுற மாரி. அவர் காலடியில இறக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா, மீதியெல்லாம் உண்மையாவே அவர் பார்த்துக்குவாரு. அதுவும் ஈஸி இல்லைங்க. அது வந்து மனசளவுல நீ பார்த்துக்க முருகா அப்படின்னு சொல்லுவோம். உள்ளுக்குள்ள இருந்தாலும் அதை நினைச்சு கவலைப்பட்டே இருப்போம். ஸோ முழுமையா அப்படியே நம்ம அடி மனசுலேருந்து கவலையை வேரோட உருவி எடுத்து அந்த விஷயத்தை அவர் காலடியில வைக்கணும். இன்ஸ்டன்ட்டா இறக்கி வச்சுட்டு, அதுக்கப்புறமா நீங்க முருகப்பெருமான வந்து நீங்க கும்பிடுங்க. உங்களுக்கு அறிகுறி வந்து கண்டிப்பா கிடைக்கும். அது அவர் கூட இருக்கிறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஸோ முருகர் வந்து கூட இருக்காரா இல்லையா? இப்போ உங்களுக்கு வந்து கண்டிப்பா பதில் கிளியரா கிடைச்சிருக்கும். முருகர் எப்பவுமே நம்ம கூட தான் இருக்காரு. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட கூட கடவுள் இருக்காரு. அப்படிங்கும்போது உருகி உருகி கும்பிடுற உங்ககிட்ட எப்படி இல்லாம போவாரு? அவருக்கு என்ன, நமக்கு அவருக்கு என்ன பங்காளி சண்டையா சொல்லுங்க? அவரு நம்மளை விட்டு எங்க போவாரு? ஏன் இது போதும் போதும் இதுக்கு ஆசீர்வாதம் பண்ணதெல்லாம் அப்படின்னு எங்காவது போவாரா? அது கடவுளா சொல்லுங்க. அது கடவுளோட குணமா அந்த மாதிரி இருந்தா? அதனால வந்து அந்த ஒரு கான்செப்டே கிடையாது. கடவுள் வந்து எப்பவுமே நம்ம கூட தான் இருக்காரு. நம்ம கூட பேசிட்டு தான் இருக்காரு. இது நமக்கே தெரியாம நம்மளுடைய மனக்கவலைகளால வந்து அந்த ஃப்ரீக்வன்சி மாறி மாறி நம்ம மைண்டு போட்டு குழப்பி அடிக்கிறதுனால அவங்க பேசுறது நமக்கு கேட்கறது இல்ல. இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? இதனால எங்கேயுமே இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே எங்கேயுமே அந்த கேள்வியே வரக்கூடாது. முருகா நீ இருக்கியா என் கூட அப்படிங்கிறது. அதுக்கு பதிலாக முருகா நீ இருக்க, நான் உன்னை வந்து எப்படி உன்னை புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து உன்னை நான் ரீச் பண்றது அப்படின்னு நீங்க அதுக்கான முயற்சிகள் எடுங்க. இந்த 3 வழி இருக்கு. இந்த 3 வழியில கண்டிப்பா ஏதோ ஒண்ணாவது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டது, எல்லோருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறத நினச்சிட்டது. இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அந்த சேஞ்ச் தெரியுது. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, ஹீலிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலேயுமே வந்து இந்த ஸ்டேட் வந்து நம்ம எந்த எஃபர்ட்டும் போடாமல் ஹீலர் வழியாக நம்ம மாற முடியும். அதனால தான் நான் சொல்லுவேன், எப்பவுமே எனக்கு ஹீலிங் பண்ணும்போது கடவுளோட வந்து எனக்கு அந்த கனவுகள் வந்துட்டே இருக்கும். அந்த விஷயம் எனக்கு அப்படியே கிடச்சிக்கிட்டே இருக்கும் நான் ஸ்டாப்பாக அப்படின்வேன். அதற்கு காரணமும் இதுதான். ஸோ கிட்டத்தட்ட இது மட்டும்தான் இதுக்கு பதில் அப்படிங்கிறது இல்லை. நான் புரிஞ்சுக்கிட்ட மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதில் தான் உங்களுக்கு கேள்விகள் இருந்தாலும் சரி, நான் முயற்சி பண்ணுற பதில் கண்டுபிடிக்கிறதுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு தயவு செய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு அது தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஓகே, உங்களுக்கு பயன்பட்டுச்சா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசையாக இருக்குது. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் வேணும்னாலும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.